அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பதிவு மிக முக்கியமான பதிவு. இந்த ஒரு வாரமாக திரும்ப திரும்ப வந்த கேள்விகளில் இதுவும் ஒன்று. திருமணத்திற்கு பின்பு கணவன் மனைவிக்குள் தினசரி சண்டை சச்சரவுகள் அதிகம் வருவதற்கு என்ன காரணம்? இதை பற்றி தான் கேள்வி வருது. பொதுவாக ஒரு பெண் வேலைக்கு செல்லும் பொழுது கணவனை விட மனைவி அதிகம் சம்பளம் வாங்குபவராகவோ சம்பாதிப்பவராகவோ இருப்பபொழுது இங்கு தாழ்வு மனப்பான்மைகள் ஏற்படுகிறது. ஈகோ பிரச்சனை வந்துடும். பொதுவாக இதை நம்ம திருமண பொருத்தம் பார்க்கும் பொழுது நிச்சயமாகவே இதை கண்டுபிடிக்க முடியும். பொதுவாக ஒரு ஆண் ஜாதகத்தில் எந்த லக்னம் எந்த ராசியாக கூட இருக்கட்டும், அந்த ஜாதகத்தில் செவ்வாய்க்கு இரண்டாம் இடத்தில் சுக்கிரன் இருந்தால் இவருடைய மனைவி இவருடைய பேச்சை கேட்க மாட்டார். தினசரி சண்டை செய்பவராகவே இருப்பார். இது 4 8க்கும் பொருந்தும். அதே செவ்வாய்க்கு 12ஆம் இடத்தில் சுக்கிர பகவான் இருந்தால் இவர்கள் வாக்குவாதம் செய்வதிலும் அடிதடி செய்யக்கூடிய சூழ்நிலைகளிலும் செல்வார்கள். பொதுவாக ஒரு பெண் ஜாதகத்தில் சுக்கிரனுக்கு இரண்டாம் இடத்தில் செவ்வாய் பகவான் இருந்தால் கணவன் மனைவியை மதிக்க மாட்டார். மனைவி அதிகம் சம்பாதிப்பவராக இருந்தாலும் அவர் மனைவியை மதிக்க மாட்டார். இந்த சுக்கிரனுக்கு 4, 8 இடங்களில் செவ்வாய் பகவான் இருந்தாலோ அல்லது 12ஆம் இடத்தில் இருந்தாலும் இவர்களுக்குள் தினசரி ஓயாத சண்டைகள் நிச்சயமாகவே நடைபெறும். இந்த செவ்வாய் சுக்கிரன் அடுத்து அடுத்து இருக்கும் பொழுது, செவ்வாய்க்கு இரண்டில் சுக்கிரன் இருக்கும் பொழுது சுக்கிரன் வக்கரம் பெற்றாலோ அல்லது சுக்கிரனுக்கு இரண்டாம் இடத்தில் செவ்வாய் பகவான் இருந்து வக்கரம் பெற்றாலோ இவர்கள் கணவன் மனைவிக்குள் அந்யோன்ய தம்பதிகளாக நிச்சயமாகவே கடைசி வரை வாழ்வார்கள். இவர்களுக்குள் சண்டை சச்சரவுகள் நிச்சயம் வராது. ஒரு ஜாதகத்தில் சந்திரனுக்கு அடுத்து சனி பகவான் இருந்தாலும் கணவன் மனைவிக்குள் ஒற்றுமை ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் மிக மிக குறைவு.
கணவன் மனைவி என்பவர்கள் வாழ்க்கையில் விட்டு கொடுத்தால் வாழ்க்கையில் நிச்சயம் வெற்றி பெற முடியும். பொதுவாக கணவன் மனைவி ஒற்றுமைக்காக நீங்கள் தினசரி வீட்டில் தீபம் ஏற்றும் பொழுது சுத்தமான நல்லெண்ணெயில் கருப்பட்டியை உடைத்து நல்லெண்ணெயில் கலந்து தொடர்ந்து 48 நாட்கள் தீபம் ஏற்றி வந்தால் கணவன் மனைவிக்குள் ஒற்றுமை நிச்சயமாகவே ஏற்பட்டு அந்யோன்ய தம்பதிகளாக வாழ்க்கை வாழ்வார்கள். பொதுவாக கணவன் மனைவிக்குள் சண்டை வருவதற்கு வாஸ்து குறைபாடுகளும் ஏற்படுவதற்கும் வாய்ப்புகள் உண்டு. ஆகவே வாஸ்து குறைபாடுகள் இருந்தால் அதையும் சரி செய்து கொள்ளுங்கள். வாழ்க்கையில் ஒற்றுமையாக வாழுங்கள். நம்ம வீடியோ முதல் முறையாக பார்க்குறோம், லைக் பண்ணுங்கள், மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் அழுத்துங்க. நன்றி, வணக்கம்.